அக்ரஹார சாரா ஸ்கூல் இருக்குல்ல,
ஓகே, தமிழ்நாடு அரசியல் நிலவரத்தை பொறுத்தவரை இன்றைய சூழ்நிலையில மீண்டும் என்னுடைய அருமை நண்பர் ஸ்டாலின் தலைமையில திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
அது ரெண்டு கிராம எப்படி இருக்குது?
அதுல வந்து திமுக பெரும்பான்மை பெற்று தான் ஆட்சி அமைக்கும்.
சார், நடிகர்கள் அரசியல் வர்றதை பத்தி எப்படி என்ன சார் நினைக்கிறீங்க?
யார் வேணா அரசியலுக்கு வரலாம் சார், படிக்காதவங்க கூட வரலாம், ஒண்ணுமே தெரியாதவங்க கூட வரலாம். ஆனால் வந்த பிறகு கத்துக்கணும். எல்லாத்தையும் தாண்டி அரசியல்ல துட்டு அடிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அவங்க விருப்பப்படும் போது வெளியில போகலாம், இல்லைன்னா அவங்கள உள்ள அனுப்பும்படியாக ஆயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் தான் நான் சொல்ல முடியும். நான் மயிலாப்பூர்ல 5 வருஷம் எம்எல்ஏவா இருந்தேன். 300 கோடி ரூபாய் வேலை நடந்தது. ஆனா ஒரு பைசா கூட கமிஷன் எடுக்காத ஒரு நேர்மையான எம்எல்ஏவா இருந்தேன். அவ்வளவுதான். நான் எதிர்கட்சியாக இருந்த போது கூட எனக்கு அலாட் பண்ண ஃபண்டை முழுக்க நான் வந்து என்னென்ன திட்டங்கள் உண்டோ அதெல்லாம் செலவழிச்சேன். இன்னைக்கு கூட எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல அல்போன்சா கிரவுண்ட்ஸ்ல தினசரி 300 குழந்தைங்க 3 கோட்டில ஷட்டில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
சார், தவெக தலைவர் விஜய தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணுங்கிறக்காகத்தான் அந்த சிபிஐ விசாரணையும் அடுத்தது இந்த ஜனநாயகன் படத்துல சென்சார் போர்டு பிரச்சனையும் பண்றதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
பாஜக டெல்லி தானே, அது வந்து எந்த ஒரு மாநில கட்சியாக இருந்தாலும் தன்னுடைய ஒரு விருப்பத்துக்கு வரலன்னா அவர்களை வந்து எப்படியாவது அதட்டி உருட்டி மிரட்டி சாமதான பேத தண்டம் இருக்கு இல்லையா, அது வழியாக வைத்து தன்னுடைய கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுங்கிறது மத்திய அரசை ஆளுகின்ற எந்த மத்திய அரசை ஆளுகின்ற கட்சியா இருந்தாலும் அவர்களுக்கு அந்த எண்ணம் வரத்தான் செய்யும். இந்திரா காந்தி காலத்துல இந்திரா காந்தியினுடைய பேச்சை கேட்காத மாநிலம் எல்லாமே அந்த எமர்ஜென்சில மிகப்பெரிய துன்புறுத்தலை சந்திக்கலையா? எல்லா ஆட்சி காலத்திலையும் அது நடக்கத்தான் செய்யும். இந்த இப்போ வந்து விஜய் வந்து தன்னை வந்து ஒரு ஒரு புனிதராக காட்டிக்கொள்ளும் முயற்சியில் ஈடுபடும் போது அவர் காருக்கே டாக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொன்னார். வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண காருக்கு. அது இன்னும் கட்டி முடிச்சாரான்னு தெரியல. அப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அப்போ அவர் இன்னும் கொஞ்சம் நாசூக்காகவும் மிக ஜாகிரதையாகவும் கையாளணும். ஆனா விஜய் என்ன நினைச்சிட்டாரு, கட்சியை ரசிகர் மன்றம் மாதிரியே நடத்தினா போறோம்னு நினைச்சதுனாலதான் இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பிரச்சனை. கட்சியை கட்சி மாதிரி நடத்தணும், ரசிகர் மன்றத்தை ரசிகர் மன்றம் மாதிரி நடத்தணும். ரசிகர் மன்றத்தை எப்படி நீங்க கட்சியா மாத்த முடியும்? அந்த உறுப்பினர்களை வேணா வச்சுக்கலாம் ஓட்டு போடுறதுக்கு. அவங்களுக்கு எப்படி தெரியும் பிளாக்ல டிக்கெட் வைக்கிறது, போஸ்டர் விட்டுறது, என்ன சொல்றது, பால் ஊத்துறது, இதுல கட் அவுட்ல அதுக்கு எனக்கு தெரியும். ரசிகர் மன்றத்துல வெறியா இருக்கிறவன் என்னன்னா, பெத்த அப்பா அம்மாவுக்கு எதுவும் செய்யாம தானே இங்க வந்து அந்த நடிகருக்கு செய்யறாங்க. அப்போ அடிப்படையான ஒரு ஒரு அறிவே இல்லாத ஒரு கூட்டமான வளருது அந்த ரசிகர் மன்றங்கிறது. நான் விஜய்க்குன்னு சொல்ல, யாரா இருந்தாலும் சரி, எனக்கு ரசிகர் மன்றம் கிடையாது, வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். சிவகுமாருக்கு கிடையாது. அப்படி சில நடிகர்கள் எனக்கு வேணாம் ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆனால் ரசிகர் மன்றம் என்பதை எங்க அப்பா சொல்லிதான் கமலஹாசன் அவர்கள் நற்பணி மன்றமா மாத்தினார். காரணம் என்னன்னா, அது வெறும் ரசிகர் மன்றமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த சினிமா ரிலீஸ் அன்னைக்கு வர கூத்தோட போயிடும். அப்புறம் இன்னொரு நடிகருடைய படத்துல சாணி அடிக்கிறது, இன்னொரு நடிகரை பத்தி அசிங்கமா பேசுறது, இதனால அவங்க என்ன சாதிக்க போறாங்க? அன்னைக்கு ஒரு பொண்ணு பேட்டியில சொல்றா, என் கணவரை விட எனக்கு விஜய் பிடிக்கும் அப்படின்ற. இன்னொரு அம்மா, என் பையன் செத்து போனது கூட பரவாயில்ல, நான் இன்னொரு பையனை பெத்துக்க முடியும், ஆனா அவன் செத்து என்ன விஜயை பாக்குறதுக்கு அலோவ் பண்ணிருக்காங்க அப்படின்ற. அப்ப இதெல்லாம் என்ன ஆகுது? ஔவையாரு, திருக்குறள், திருவள்ளுவர் இவங்க எல்லாம் எழுந்தது பொய்யாக்குற மாதிரியான ஜனங்க இப்ப பிறந்துட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தமாகுது. தாயை சிறந்த ஒரு கோயிலும் இல்லைன்னா அந்த கோயில் வந்து பிள்ளைய எப்படி நினைக்கணும்? பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு அப்படிம்பாங்க. இங்க என்னன்னா பெத்த மனமே கல்லா இருந்தா இப்ப புள்ள மனம் என்ன சொல்றது? பாறாங்கல் நான் சொல்ல முடியும். அது மாதிரி இருக்கக்கூடிய கூட்டத்தை வைத்துக் கொண்டு விஜய் அரசியலில் வெற்றி பெறுவது கஷ்டம். இதுதான் அடிப்படை. தவிர வந்து அவர் ஒரு 4 சுவருக்குள்ளன்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு டப்பாக்குள்ள தன்னை போட்டு மூடிக்கிட்டே இருக்காரு. வேணுங்கும் போது திறந்து விட்டு வெளில வர்றாரு. சிபிஐ என்கொயரிக்கு கரெக்ட் டயத்துக்கு போறாரு, பிளேனுக்கு போகணும்னா கரெக்ட் டயத்துக்கு போறாரு, எல்லாத்துக்கும் போறாரு. ஆனா கரூர் கூட்டத்துக்கு மட்டும் லேட்டா வருவாராம், அரசியல் கூட்டம்னா லேட்டா தான் வருவாராம். அப்ப என்ன அர்த்தம்? நீ அரசியல்னா நான் எவ்வளவு லேட்டா வந்தா நீ என்ன எம்ஜிஆரா? அன்னைக்கு எம்ஜிஆர் இருந்த காலகட்டம் வேற. தொலைத்தொடர்பு சாதனங்கள்லாம் ரொம்ப குறைச்சல், ரேடியோ மட்டும்தான் இருந்தது. எம்ஜிஆர் இந்த உள்ள இருந்து அந்த ஊருக்கு கிளம்பிட்டாருங்கிறது, கிளம்ப போறாருங்கிறது வேற ஒருத்தர் அதுக்கு முன்னாடி வேற ஒரு வண்டியில வந்து சொன்னாதான் முடியும். இல்லைன்னா இந்த டயல் பண்ணி பண்ற வீட்டுல லேண்ட்லைன் போன்ல யாருக்காவது சொல்லணும். அந்த அந்த போன் இருக்கிற இடத்துல இருந்து மீட்டிங் நடக்கிற இடம் 3 மைல்னா அவர் அங்கேருந்து ஒரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு தான் வரணும். அது வேற காலகட்டம். அதுக்காக மக்கள் இருந்தாங்க. ஏன்னா அப்போ சினிமா நடிகர்களை சுலபமாக பார்க்க முடியாது. எதை நாம சுலபமா பார்க்க முடியலையோ அதை கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப கஷ்டமாயிட்டா தெய்வத்துக்கு சமமா பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடும். அப்படி இருந்தது. இன்னைக்கு திரும்பி நமக்கெல்லாம் நடிகர்கள் எங்க பார்த்தாலும் ஷூட்டிங் நடக்குது, எங்க பார்த்தா அங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம், அங்க பார்க்கலாம், அப்படி பார்க்கறாங்க. அப்போ அந்த ஆர்வம் குறைச்சல்.
அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நம்ம. தவிர வந்து ஒரு மாநிலத்தை ஆளப்போகின்ற நான் தான் முதல்வர் கேண்டிடேட்னு சொல்லக்கூடிய விஜய் இந்த மாநில மக்களுக்கு, தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு நிறைவேற்றக்கூடிய என்ன திட்டம் வச்சிருக்காரு? அன்னைக்கு படிச்சார், ஒரு வீட்டுல ஒரு பைக் இருக்கணும்னா பைக் இருக்கிறவன் இவர் கட்சியில இருக்கணுமா, இவர் பைக் வாங்கி கொடுத்து அந்த பைக் இருக்கணுமா? அந்த வார்த்தையே சொல்லியாச்சு. ஒரு ஒரு வீட்டுக்கும் நான் ஒரு பைக் வாங்கி கொடுப்பேன்னு சொல்றதை விட்டு ஒரு வீட்டுல பைக் இருக்கணும்னு என்ன அர்த்தம்? என் வீட்டுல கார் இருக்கு. அதாவது வார்த்தைகளை கூட அவருக்கு சரியா சொல்ல தெரியல. தவிர வந்து எந்த மறைந்த தலைவருக்கும் நேர போய் அஞ்சலி செலுத்தணுங்கிற ஒரு அடிப்படை நாகரிகம் கூட தெரியாம எல்லார் பொம்மையும் வீட்டுல வாங்கி வச்சுக்கிட்டு, எல்லாரும் போட்டோவும் வீட்டுல வாங்கி வச்சுக்கிட்டு வீட்லயே டபக்கு டபக்குன்னு மாலையை போடுறது. அதுவும் பிளாஸ்டிக் மாலையோ இந்த பேப்பர் மாலை என்ன மாலைன்னு தெரியாது, அதே மாலையை எடுத்து போட்டுற வேண்டியதுதான் வருஷம் வருஷம் திதி கொடுக்குற மாதிரி.
சரிங்க.
ஏன் பெரியார் பெரியாருங்கிறாங்களா? பெரியார் சமாதி இவர் வீட்டுல இருந்து எவ்வளவு ரூட்ல இருக்கு? 10 கிலோமீட்டர் இருக்குமா? போக வேண்டியது தானே. நான் போனா கூட்டம் வரும், நான் போனா கூட்டம் வரும். நீங்க பாத்ரூம் போனா கூட்டம் வருதா? நீங்க போக வேண்டிய சிபிஐ ஆபீஸ்க்கு போனீங்களா கூட்டம் வந்ததா? பட்டினப்பாக்கம் வீட்டுல இருக்கீங்களா அங்க கூட்டம் வருதா? அப்போ உங்களுக்கு தேவை என்றால் கூட்டம் வராத பாத்துக்க முடியும். தேவைப்பட்டா அப்படியே ஜனங்களை வந்து நெல்லிக்காய் மூட்டை மாதிரி ஒரு இடத்துல செவர விட்டு அவங்க 41 நெல்லிக்காயை நெசுக்கி இது பண்ணிடலாம் இல்லையா?
சரிங்களா?
இந்த கரூர் வழக்கு விஷயமா சிபிஐ விசாரணைக்கு பிறகு என்ன மாதிரி ஒரு முடிவுகள் இருக்கும்?
எனக்கு தெரியல சார். சிபிஐ விசாரணைங்கிறது அவ்வளவு சுலபமா முடியக்கூடிய விஷயம் இல்லை. சாதாரணமாவே மாநிலத்தில் இருக்கிறவங்க சிபிஐ விசாரணை ஏன் கேட்பாங்கன்னு சொன்னா, யார் மேல கேஸ் போட்டிருக்கோ அவங்க கேட்டாங்கன்னா இந்த விசாரணை இனிமே வரவே வராது, தள்ளி போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கேட்பாங்க. எதிர்கட்சி ஆளுங்க உடனே சிபிஐ விசாரணைனா இதை விட வேகமா முடுக்கலான்னு கேட்பாங்க. ஆனா இது என்ன ஆயிடுச்சு, இவருக்கு எதிராகவே இந்த சிபிஐ விசாரணை திரும்புங்கிற ஒரு சின்ன எண்ணம் கூட விஜய்க்கு இல்லாத போனதுதான். தற்கொலை கூட்டம் அப்படின்னு எல்லாரும் சொன்னா கோபம் வருதே ஒழிய, தன்னை விட ரொம்ப தற்கொலைகளாக பார்த்து தனக்கு கீழே வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இப்போ 50 ஆண்டு காலம் விஜயோட வயசை விட அதிகமான செங்கோட்டையன் கூட விஜய புகழறாருன்னா பரிதாபமா தான் இருக்கு. நான் வந்து எம்ஜிஆர் கிட்ட இருந்தவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் டாக்டரேட் வாங்கினவன், அந்த ப்ரொஃபசர் கிட்ட படிச்சுட்டு நான் இப்ப 2ஆம் கிளாஸ் வாத்தியாரா போறேன், அந்த 2ஆம் கிளாஸ் வாத்தியார் கிட்ட போய் படிக்க போறேன் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் jayalalitha கிட்ட இருந்துட்டு இப்ப விஜயுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர் புகழ் பாடுவது.
அது எந்த அளவுக்கு அவருக்கு சாதகமா இருக்கு சார்? இந்த கட்சிக்கு எவ்வளவு அளவுக்கு இருக்கு?
இது செங்கோட்டையன் மிகப்பெரிய கட்சியிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையே நாம நம்ம பக்கம் இழுத்துட்டோம் அப்படின்னு சத்யபாமாவா அவங்க எம்பி அவங்க கூட போய் சேர்ந்திருக்காங்க. அப்போ இங்க கூட கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க, தெரியுமா சார், சத்யபாமாலாம் ஒரே நாள் சார் 2 கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டாங்க சார், விஜய் கட்சினா அப்படின்னு தான் இருக்கணும் சார் அப்படின்லாம் சொல்றாங்க. நமக்கு ஏன்னா நான் கோபிச்செட்டிப்பாளையத்துல சம்பந்தி வீட்டை தவிர இங்க இருக்கிற சிவன் கோவில் சாரதா பீடத்தை தவிர எனக்கு ஒன்றும் பெருசா தெரியாது. ஆனா மக்கள் சொல்றாங்க இல்லையா, அப்ப என்ன அர்த்தம்? அவர்களால் விஜயால் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அங்க அதிருப்தியில இருக்கிறவங்களை விலைக்கு வாங்க முடிகிறது. ஆனா விலைக்கு வாங்கப்பட்டவர்கள் வெற்றி பெறுவார்களா என்றால சந்தேகம். கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே இந்த தேர்தலில் விஜய் கட்சியில செங்கோட்டையன் நின்னாலும் வெற்றி பெறுவது கஷ்டம் என்பதுதான் செங்கோட்டையனுக்கு நெருக்கமானவர்களே சொல்ற ஒரு விஷயம்.
அப்ப செங்கோட்டையன் சத்யபாமா உள்ளிட்ட எல்லாருமே விலைக்கு தான் வாங்கியிருக்காருன்னு சொல்ல வரீங்களா சார் நடிகர் விஜய்?
நான் கேள்விப்பட்டது தானே சொல்ல முடியும், நான் எதுவுமே சொல்ல முடியாது. என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு தானே போடுறீங்க நீங்க, அந்த மாதிரிதான் இது. எனக்கு எப்படி நான் ஏதாவது ஒரு ஐபி IS அந்த மாதிரி ஏதாவது ஆர்கனைசேஷன் கிட்ட கிடையாது. ஆனா ட்ரெயின்ல வரும்போது பேசுவோம், பஸ்ல வரும்போது பேசுவோம், நடுவுல ஒரு காஃபி கடையில டீ கடையில பேசுவோம். அப்போ அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் கேட்கும். என்னையே சொல்றாங்க, இன்னும் 200 ரூபா வாங்கிட்டு போஸ்ட் போடுற திமுக சொம்புங்கிறாங்க. அவ்வளவு என்ன பண்ண முடியும்? அது மாதிரி ஒரு வரக்கூடிய ஒரு வார்த்தைகள் தானே இது. நான் நினைச்சா ஒரு நாளைக்கு 200 சொம்பு நான் இன்னொருத்தருக்கு வாங்கி கொடுக்க முடியும்.
சார், இந்த தேர்தலில் அதிமுகவுடைய நிலை என்னவா இருக்கும் சார்? எப்படி இருக்கும்?
இந்த தேர்தலில் அதிமுக வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதுங்கிறது கஷ்டம். ஏனென்றால் பாஜக என்பது மிகப்பெரிய ஒரு பாறாங்கல். அதை கட்டிக்கிட்டு யாரு வேணாலும் தண்ணியில குதிக்கலாம், கல்லுக்கு ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா 2 சீட்டு ஜெயிக்கிறவங்க ஒரு சீட்டு ஜெயிப்பாங்க, இல்லைன்னா 3 சீட்டு ஜெயிக்கிறவங்க ஒரு அரை சீட்டு ஜெயிப்பாங்கிற மாதிரி தான் இருக்கும். அண்ணாமலை கூட சொல்லலையா கடந்த தேர்தல்ல, நான் வந்து இத்தனை 10,000 ஓட்டு வித்தியாசத்துலாம் தோத்து போனேன், நான் 10,000 அப்படிதான் நான் தான் கேட்டேன், நீ 10,000 ஓட்டு வித்தியாசத்துல தோத்து போனா பார்லிமெண்ட்ல தரையில உட்காந்துக்கோ நீயும் அப்படிம்பாங்களா? ஒரு ஓட்டுல தோத்தாலும் தோத்ததுதான், ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலும் ஜெயிச்சதுதான். இந்த இந்த சதவிகித கணக்கு நாங்க இத்தனை சதவீதம் வாங்கிட்டோம்னு அண்ணாமலை சொல்றது அத்தனையுமே பொய். உலக மகா பொய்யர் அப்படின்னு ஒரு அவார்டு கொடுத்தா அது அண்ணாமலைக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அமித்ஷாவே அதை நம்புறாரு, மோடியே நம்புறாருன்னா அவரு அவங்க எவ்வளவு பெரிய ஆளு, உலகத்தையே நம்ப வைக்கிறாங்க, அவங்களையே நம்ப வைக்கிறாருன்னா இவர் எவ்வளவு பெரிய பொய்யரா இருக்கணும். இன்னைக்கும் bjp 3% ஓட்டை தாண்டவில்லை, இதுதான் உண்மை.
எப்படி
தமிழகத்துல சொல்றீங்க சார்.
தமிழகத்துல தான் சார். நான் வந்து நம்ம தமிழ்நாடு பத்தி தானே பேசுறோம். நான் இதுக்காக நான் பீகார், அஸ்ஸாமு, பாருங்க, பிரசாந்த் கிஷோர்னு ஒரு மாபெரும் மேதை ஒருத்தரை கொண்டு வந்தாங்க. நான் தான் திமுக ஜெயிக்க வச்சிருந்தாரு. கடைசியில அவர் ஊர்லயே அவருக்கு டெபாசிட் போச்சு. ஜெயிக்க வைக்கிறது இல்லை அவர் திமுகவை. ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு வந்து நான் அட்வைசர்னு சொன்னதுனால திமுக ஜெயிச்சது. அதை திமுக ஜெயிச்சதா அவர் முன்னெல்லாம் சொல்லுவாங்க, ரஜினி சொன்னா அப்படியே மாறிடும்பாங்க. நான் சொன்னேன், அப்பவும் நான் ஒரு பேட்டி கொடுத்தேன், ரஜினி சொன்னா மாறாது, எது மாறுதோ அந்த டயத்துல ரஜினி சொல்றது ஒத்து போச்சுன்னா ரஜினி சொன்னாருன்னு நடந்ததுன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம்.
கோயின்சிடென்ட்னு சொல்றீங்க.
அவ்வளவுதான், ஒரு கோயின்சிடன்ஸ்.
சார், தமிழ்நாட்டுல பாஜக 3% தான் வாக்கு அப்படிங்கிறீங்க, எதன் அடிப்படையில் சொல்றீங்க சார்?
சரி, இதுக்கு மேல இருக்கிற வாக்குன்னா எத்தனை? நீங்க எத்தனை அவன் ஆட்சி அமைச்சிருக்கலாமே, எதிர்கட்சியா வந்திருக்கலாமே, ஏன் வரவே இல்லை? அதே மாதிரி தானே இருக்கு. எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க? 234 சீட்டு இல்லையா? எவ்வளவு எம்எல்ஏ இருக்காங்க? 4 எம்எல்ஏ தானே இருக்காங்க. 4 எம்எல்ஏங்கிறது எவ்வளவு? 3% கூட இல்லையே. வாக்கு வச்சுக்கிட்டு நாக்க வைக்க முடியாதுங்க. வெறும் வாக்கு வாக்கு என்கிட்ட இவ்வளவு வாக்கு இருக்கு, சீமான் கிட்ட எவ்வளவு அவ்வளவு வாக்கு இருக்கு, அவர் எவ்வளவு வாக்கு, அமெரிக்கா மாதிரி போங்க, அப்ப எவ்வளவு வாக்கு இருக்கோ அவ்வளவு வாக்குக்கு ஏற்ற சீட்டை வாங்கிக்கிட்டு போங்க உள்ள. எதுக்காக எதுக்கு தனித்தனியா எலெக்ஷன்? இப்போ ஒரு ஓட்டுல ஜெயிச்சாரு, 2 ஓட்டுல ஜெயிச்சாரு. இப்ப இந்த எஸ்ஐஆர் வந்ததுக்கு பிறகு இந்த ஓட்டு இது இன்னும் 5000 ஓட்டுல ஜெயிச்சவங்க எல்லாம் 3000 ஓட்டுல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். 3000 ஓட்டுல ஜெயிச்சவங்க 1000 ஓட்டுல ஜெயிக்கிற வாய்ப்பு வரும். ஜெயிச்சா அந்த மாதிரி தான் நடக்கும்
அரசியல்.
அரசியல். அப்ப நீங்க சொல்லணும், எல்லாரும் செருப்பை வெளில விடுங்க, செருப்பை வெளில விட்டா போயிடும் செருப்பு. அப்போ புது செருப்பு வாங்கினோம் சாமி கிட்ட போனா என் செருப்பு தொலையாம இருக்கணும், என் செருப்பு தொலையாம இருக்கணும், அதான் வேண்டிப்பான். என் குடும்பத்தை நல்லா வேணும்னு கூட வேண்டிக்க முடியும். ஆனா அதனால அந்த செருப்பு விலை ஜாஸ்தி அவனுக்கு. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், உணர்வுகளோடு அதிகமாக புண்படுத்தக்கூடிய விஷயங்கள் வரும்பொழுது அது வேற. ஆனால் ஆட்சின்னு வரும்போது அந்த ஆட்சி நமக்கு நடந்தா எவ்வளோ லாபம், நமக்கு எவ்வளவு நல்லது கிடைக்கும், அந்த மாதிரியான சூழ்நிலையில இன்னைக்கு குடும்பத்துக்கு சுமார் 8000 ரூபாய் அப்பா அம்மா அண்ணன் தங்க இவங்கெல்லாம் இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட, அதை தவிர சத்துணவு, சைக்கிள், கம்ப்யூட்டர் இதெல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சுமார் 2 கோடி குடும்பங்களுக்கு திமுக அரசினால் மாதம் 8000 ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இலவச பஸ் பெண்களுக்கு இத்தனையும் கிடைச்சிட்டு இருக்கும்போது விஜய் வந்து சொன்னா கொடுக்குறேன், இதை விட ஜாஸ்தி கொடுக்குறேன்னு சொல்லுவாரா? சொல்றதுக்கு அவரால் முடியுமா? ஏற்கனவே கொடுக்குற 1000 ரூபாய் வாங்காதன்னு சொல்றவங்க தான் விஜயோடைய கட்சியில இருக்காங்க. ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியாதவனுக்குத்தான் தெரியும் அந்த 1000 ரூபாயோட மதிப்பு.
நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்தவனுடைய கஷ்டத்தை நாம உணராத பொழுது என்ன வேணா சொல்லலாம். வெக்கமா இல்ல 3000 ரூபாய் கொடுத்து வாங்கிப்பியா அப்படின்னு கேட்டாக்க அது வந்து அயோக்கியத்தனத்தின் உச்ச கட்டம். திமுக இன்றைக்கு இந்த மாநிலத்தில் செய்ததைத்தான் பீகார்ல இங்க இதே பாரதிய ஜனதா, இந்தியாவே ஆளுகின்ற பாரதிய ஜனதா இந்த திட்டங்களை நான் 10,000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தானே ஜெயிச்சாங்க.
அந்த பணத்தை திரும்ப கேட்டுட்டு இருக்காங்களே சார், அக்கௌண்ட்ல தவறுதலா வந்துருச்சுன்னு திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க.
அது அப்புறம் தாங்க, ஏன்னா அந்த ஏரியா எல்லாம் ஓட்டு இல்லைன்னா திருப்பி கேட்க தான் கேட்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. அரசியல்ங்கிறதே ஒரு அளவுக்கு கீழே ரொம்ப நாணயத்தை எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம். தவிர அங்கெல்லாம் இன்னும் இருக்கு, இந்த ஜாதி பிரச்சனை இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம என்னைக்கு தமிழ்நாட்டுல கிராமங்கள்ல இருக்கிறவங்க எல்லாரும் பட்டணத்துக்கு வந்துட்டாங்களோ, டவுனுக்கு வந்துட்டாங்களோ, அங்க 90%க்கு மேல இந்த ஜாதி பிரச்சனை போயிடுச்சு. நீங்க இத்தனை பிரஸ் இருக்கீங்க, ஒரே ஜாதி பிரஸ்ஸாவா இருக்கீங்க? கேமராவே வேற வேற கேமரா தானே இருக்கு. அப்புறம் என்ன, வெளிநாட்டுக்காரன் படிச்ச கேமராவும் வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்ச மைக்கையும் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம லோக்கல் ஜாதி சண்டையை பேசினா அது என்ன நியாயம் சொல்லுங்க? எனக்கு வந்து நான்லாம் இந்த ஜாதி மத உணர்வு இல்லாமல் வளர்க்கப்பட்டவன் என் தந்தையால. அதுதான் என் பையனுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், அதான் என் பேரனுக்கு என் பையன் சொல்லிக் கொடுக்குறான். அதுதான் அதை வளர்க்கணும். நம்ம ஜாதி வந்து நம்ம சடங்குகள் செய்வதற்கும் அவ்வளவுதான். அதுக்காக ஜாதி மறுப்பு இருப்பது எந்த ஜாதியும் யாரும் மறுக்க முடியாது. அதெல்லாம் என் ஜாதியை நான் மறுக்கணுமா வேண்டாமா நான் தான் தீர்மானிக்கணும். என் ஜாதியை நான் மறுக்கணும்னு இன்னொருத்தன் எனக்கு பதிலாக தீர்மானிக்க முடியாது.
சார், வரக்கூடிய சட்டசபையில சேர்ந்து எந்த கட்சிக்கு நீங்க ஆதரவு?
என்னுடைய நண்பர்னு ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், நீங்க எனக்காக கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணணும்னா நான் திமுகவுக்காக தான் பிரச்சாரம் பண்ணுவேன். அப்படி அவர் கேட்கலன்னா நான் எந்த கட்சிக்கும் பிரச்சாரம் பண்ண மாட்டேன். ஏனென்றால் எனக்கு இப்ப அரசியல் வேண்டாம், கட்சி வேண்டாம்னு தீர்மானிச்சுட்டேன். நட்பு தான் முக்கியங்கிறத தீர்மானிச்சிட்டேன். நான் சினிமாவில ஒரு 95 படம் நடிச்ச பிறகுதான் நான் அரசியலுக்கே வந்தேன். அந்த மாதிரி இருக்கும் பொழுது எல்லாரும் என்ன நேசிக்கக்கூடிய ஒருத்தனா இருக்கிறவன் ஒரு சாயத்தை பூசிக்கும் போது என்ன ஆயிடுது, மற்றவங்களுக்கு பிடிக்காத போயிடுது. எதுக்கு அந்த விரோதத்தை நான் சம்பாதிச்சுக்கணும்? இப்ப கூட நான் திமுக பிரச்சாரம் பண்ணுவேன். எனக்கு வந்து திராவிட கழகத்தினுடைய கொள்கைகள் பிடிக்காது. நான் திமுக உள்ள சேர்ந்துட்டு எனக்கு அது பிடிக்காது இது பிடிக்காது நான் சொல்ல முடியாது. தனிப்பட்ட ஒரு நபருக்காக எந்த ஒரு ஆர்கனைசேஷனும் அவங்க கொள்கையை மாத்திக்க மாட்டாங்க. அதற்கு பதிலாக நான் வந்து திமுகவுக்கு நெருக்கமானவனாக, திமுகவுடைய சாதனைகளை மக்கள்கிட்ட எடுத்து சொல்பவனாக இருந்துட்டு போவேன். அவ்வளவுதான். மற்றவங்களை நான் திட்ட வேண்டிய அவசியமே இல்லையே.
சார், ஒரு ஜாலியான கேள்வி. பூச்சூடவா படத்துல தான் நிறைய உங்களோட அறிமுகம் இல்லைங்களா சார்?
ஆமா, நதியாவுடைய முதல் படம் தமிழ்ல நான் தான் ஹீரோ அவங்களுக்கு.
நீங்க தான் ஹீரோ சார்.
ஆமா,
அவங்களும் சரி நீங்களும் சரி வந்து இந்த இளமையாவே இருக்கீங்க. அதுக்கான ரகசியம் என்ன சார்? நீங்க 75 வயசுன்னு சொன்னீங்க, 76.
76.
நீங்க ரெண்டு பேருமே இந்த இளமையா இருக்கிறதுக்கான ரகசியம் என்ன சார்?
என்ன கஷ்டமா இருந்தாலும் டெய்லி குளிச்சிருவேன்.
நாங்க ரெண்டு பேரும் சார், நாங்களும் ரெண்டு பேரை குடிக்கிறோமே சார்.
இல்லைங்க, நான் யாரை பார்த்தும் பொறாமப்படுறது கிடையாது சார். கடவுள் எனக்கு கொடுத்ததை மிகப்பெரிய விஷயமா பாக்கியமா நான் நினைக்கிறேன்.